சொல்லிட்டு இவங்க எல்லாம் அறிவாலய அடிமைகளாக இன்று இருந்து கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கு போதையை பற்றி பேசுவதற்கு முதலமைச்சருக்கோ அவங்க கூட்டணி கட்சி தலைவர்களுக்கோ யாருக்கும் எந்தவித தார்மீக உரிமையும் கிடையாது. டாஸ்மாக்ல 1000 கோடி ஊழல் நடந்திருக்கிறது. ஆக பாட்டில் உள்ள 10 ரூபாயை கூட கட்டுப்படுத்தல, அப்புறம் பாட்டிலையும் கட்டுப்படுத்தல, அப்புறம் போதை எப்படி கட்டுப்படுத்துவீங்க? அதுக்கு ஒரு நடைபயணம். அண்ணன் வைகோ அவர்கள் இந்த வயதுல நடைபயணம் போவது ஒரு நல்லதுதான், அவர் ஆரோக்கியமா இருக்கிறாரு, அதற்கு வாழ்த்துகள். ஆனா அதே நேரத்துல அந்த நடைபயணத்தை அறிவாலயத்துக்கு போயிருக்கணும். ஏன்னா அறிவாலயத்துல இருந்து தான் முடிவு எடுக்கணும். இங்க முதலமைச்சர் அவர்கள் திருச்சிக்கு போய் எல்லாத்தையும் திருச்சி திருச்சி பேசிட்டு வந்திருக்கிறாரு. அது மட்டும் இல்ல, இன்னைக்கு திருமாவளவன் சொல்றாரு, சனாதானத்துக்கும் சமாதானத்திற்கும் நடக்கின்ற போராட்டமா. எங்கே சமாதானம் இருக்கிறது உங்ககிட்ட? இன்னைக்கு பாத்தீங்கன்னா எல்லாரும் போராடிட்டு இருக்கிறாங்க. சனாதானத்திற்கும் சமாதானத்திற்கும் உள்ள போராட்டம் இல்ல, தமிழ்நாடே போராட்ட களமா தான் இருக்குது. அது செவிலியர்ல ஆரம்பிச்சு இடைநிலை ஆசிரியர்கள் 8வது நாளாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இதை பத்திலாம் எதை பத்தியும் கவலைப்படாம சமாதானம் ஒண்ணுமே இங்க சமாதானமா இல்லையே. சனாதானம் எங்க இருக்குது? சனாதானம் என்பது வாழ்க்கை. ஆக தூக்கத்துல கூட சனாதானம், காவிகள், சங்கிகள், இதுதான் இப்ப இவர்களை மிரட்டி கொண்டு இருக்கிறது. எதை எடுத்தாலும் அது அமித்ஷாவின் அடிமைகள், அமித்ஷாவின் அடிமைகள் சொல்லிட்டு இவங்க எல்லாம் அறிவாலய அடிமைகளாக இன்று இருந்து கொண்டிருக்கிறார்கள். இதைத்தான் நான் வன்மையாக சொல்கிறேன். இன்னைக்கு போதையை பற்றி பேசுவதற்கு முதலமைச்சருக்கோ அவங்க கூட்டணி கட்சி தலைவர்களுக்கோ யாருக்கும் எந்தவித தார்மீக உரிமையும் கிடையாது.